ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு சோகமான நியூஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், வயநாட்டில் வந்து நிலச்சரிவால் மூணு கிராமமே வந்து அழிஞ்சு போயிடுச்சுன்னு. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து மனது வந்து ரொம்ப உறுத்துது. ஸோ அவங்கவுங்க பெற்றோரை இழந்தவங்க, சொந்தக்காரங்களை இழந்தவங்க எல்லாரும் எப்படி இருப்பாங்கன்ட்டு நம்மளுக்கு தெரியல. நம்மளால் முடிஞ்சது வந்து இப்போ வந்து நம்ம வந்து ப்ரே மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ எல்லாருக்காகவும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லாரோட சொந்தக்காரும் வந்து சீக்கிரமாக கிடைக்கணும். இது வந்து இன்னும் வந்து நீண்டுக்கிட்டே தான் போகுது. இன்றைக்கி வந்து உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை வந்து முந்நூறாக வந்து உயர்ந்திருக்கு. இரநூறு பேரை வந்து தேடிக்கிட்டு வராங்க. அதில் தமிழகத்துலேருந்து வேலைக்காக போனவங்க அறுபது பேர் இருக்காங்க. அந்த அறுபது பேருமே வந்து எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இந்த நிலச்சரிவு வந்து இயற்கை பேரிடர் வந்து நம்மளை வந்து இப்படி பாடாப்படுத்திடுச்சு. ஒரு நைட்டில் வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்க வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. பகல் விடியும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குனவங்க எல்லாரும் மண்ணுக்குள்ளேயே வந்து தூங்கிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து நாளைக்கு எழுந்து நம்ம வேலைக்கு போகலாம், நாளைக்கு எழுந்து நம்ம இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தூங்குனவங்களோட உயிர் எல்லாமே மண்ணோடவே வந்து போயிடுச்சு. அவங்களோட கனவு ஆசை எல்லாமே வந்து அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இந்த கிராமத்துக்காக நம்ம ப்ரே பண்ணுறதை தவிர வேறு எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ நம்ம காதில் வந்து இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து வயநாடு, வயநாடு, வயநாடு. வயநாடு வந்து கேரளாவில் வந்து ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸ். இந்த பிளேஸுக்கு வந்து அழகே வந்து இந்த மலைப்பகுதி தான். அந்த மலையே வந்து சரிஞ்சு மூணு கிராமத்தை அழிக்குன்றதை வந்து யாரும் வந்து எதிர்பார்க்காத ஒன்று. ஸோ எதிர்பார்க்காததை வந்து கொடுக்கறது தான் வந்து இயற்கை பேரிடர். ஸோ இயற்கையை வந்து நம்ம தடுக்க முடியாது. இதில் வந்து உயிர் பிழைச்சவங்க வந்து கொஞ்சம் பேர் வந்து ஒரு நிறைய இடத்துல வந்து தங்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஃபுட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கேரளாவோட முதலமைச்சர், இன்னும் நிறைய பேர், ஆர்மி, ரெஸ்கியூ டீம் எல்லாமே வந்து இன்னும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்குமே வந்து கண்டுபிடிச்சவங்க வந்து முந்நூறு பேர், கண்டுபிடிக்காதவங்க இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த ஆற்றுல அடித்து செல்லப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.